வணக்கம் தமிழ் பேசும் மக்களே, உங்கள் பேப்பரின் உலக செய்திகள் தளத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இந்தியாவை ஜெனோபோபிக் என ஜோ பைடன் விமர்சனம். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பதிலடி. இந்தியாவில் தற்போது மக்களவைத் தேர்தல் நடந்து வருகிறது. அதேபோல் அமெரிக்காவில் வருகிற நவம்பர் மாதத்தில் அதிபர் தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த தேர்தலுக்காக குடியரசுத் தலைவர் சார்பாக முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ஜனநாயக கட்சி சார்பாக தற்போது அமெரிக்காவை ஆட்சி செய்து வரும் ஜோ பைடன் ஆகியோர் போட்டியிடுகிறார்கள். அமெரிக்காவில் தொடர்ந்து பிரசாரங்களும் பொதுக்கூட்டங்களும் நடந்து வருகிறது. அந்த வகையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தேர்தலுக்கான நிதி திரட்டும் விழாவில் அமெரிக்க பொருளாதார வளர்ச்சி சந்திக்க காரணம் வேறு நாட்டில் இருந்து வரும் வருபவர்களை வரவேற்பதுதான். சீனா, ஜப்பான், ரஷ்யா, இந்தியா போன்ற நாடுகளே பொருளாதாரத்தில் மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. அதற்கு காரணம் அவர்கள் வேறு நாட்டு மக்களை வெறுப்பதுதான். அவர்கள் ஜெனோபோபிக். மற்ற நாட்டு மக்களை அவர்களுக்கு தேவையில்லை. ஆனால் மற்ற நாட்டில் இருந்து வருபவர்கள் தான் நம்மை வலுவாக்குகிறார்கள் என பேசியிருந்தார். ஜோ பைடன் இந்த பேச்சுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். இது குறித்து அவர் பேசும்பொழுது, இந்தியா அனைத்து சமூக மக்களையும் எப்பொழுதும் திறந்த மனதுடன் வரவேற்கிறது. இந்திய பொருளாதாரம் தடுமாற்றத்தில் இல்லை. இந்தியா எப்பொழுதும் தனித்துவமான நாடாக இருப்பதாகவும் உலக வரலாற்றில் பல்வேறு சமூகங்களை கொண்ட நாடாக இந்தியா இருப்பதாகவும் தெரிவித்தார். பல்வேறு சமூகங்களில் உள்ள பல்வேறு மக்களும் இந்தியா வந்துள்ளனர். அதனால் தான் குடியுரிமை திருத்த சட்டம் இருக்கிறது. இதன் மூலம் சிக்கலில் உள்ள மக்களுக்கு இந்தியாவில் கதவு திறந்து வைக்கப்பட்டுள்ளது என ஜோ பைடன் சர்ச்சை பேச்சிற்கு பதிலடி கொடுத்திருக்கிறார் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இது போன்ற நியூஸை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோடு என்றும் இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.